இருந்தாலும் நான் தப்பிச்சேன். புரிஞ்சிச்சுன்னா அடுத்த நிமிஷம் ஃபோன் பண்ணி அவங்க அப்பாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், ஒரு பைத்தியக்காரனை கல்யாணம் பண்ணி வச்சேன், அவன் என்னமோ மன அழுத்தத்தில் இருக்கானாமா, அவன் என்னமோ மாத்திரை சாப்பிட்றானம்மா, ஐயோ என் வாழ்க்கை போச்சுது, நீ என்ன கொண்டு போய் ஒரு பாதாள குழியில தள்ளி விட்டியே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. சரி, நானும் வந்து அந்த ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருந்தேன். ஒரு நாள் ரொம்ப எனக்கு முடியாம தூக்கம் வராமல் இருக்கும்போது எனக்கு என்ன பண்றேன்னே தெரியல அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க எனக்கு, நீ ஒண்ணுமே பயப்படாதீங்க, நான் உங்களை ஜெபம் பண்ணி உங்களை காப்பாத்துறேன்னு சொன்னாங்க. நான் உங்களை ஜெபம் பண்ணி காப்பாத்துறேன்னு சொன்னேன். இந்த ஒரே ஒரு வார்த்தை பார்த்தீங்கன்னா பாஸ்டம்மா மேல அவ்வளோ பெரிய மரியாதையை எனக்கு கொண்டு வந்துருச்சு. இந்த ஒன் வேர்டு, நான் உன்னை ஜெபம் பண்ணி உங்களை நான் காப்பாற்றிடுவேன், உங்களை ஜெபம் பண்ணி நான் உங்களை காப்பாற்றிடுவேன். அப்போது சில நேரத்தில் வந்து நம்ம வந்து இந்த உலகத்தில் எத்தனை நாள் எவ்வளோ நாள் வாழ போகிறோம்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் உங்களுக்கு கொடுத்துருக்கிற வாழ்க்கை ரொம்ப சுலபம். கொஞ்சம் கொன்றாதீங்க. பேசி பேசி உங்க மனைவியை கொன்றாதீங்க. பேசி பேசி உங்க கணவனாரை கொன்றாதீங்க. ஒரு கணவனாரை கொல்றதும் ஒரு கணவனாரை வாழ வைக்கிறதும், ஒரு மனைவியை கொல்றதும் ஒரு மனைவியை வாழ வைக்கிறதும் உங்க வார்த்தையினால தாங்க இருக்குது. வார்த்தையினால தாங்க இருக்குது. ஒரு வார்த்தை போதுங்க, ஒரு வார்த்தை போதும். நல்லா இருக்கியா அப்படின்ற ஒரு வார்த்தை போதுங்க. சாப்பிட்டியான்ற ஒரு வார்த்தை போதுங்க. நீங்க கொஞ்ச நேரம் படுத்து தூங்குங்கன்ற அந்த ஒரு வார்த்தை போதுங்க. ஒரு வார்த்தை போதுங்க. ஆனா நிறைய பேருடைய வாய் உலகத்துல எல்லாரையுமே புகழ்ந்துட்டு வருவாங்க, எல்லாரையுமே புகழ்ந்துட்டு வருவாங்க. ஆனா தன்னுடைய சொந்த வீட்டுல இருக்கிறவங்கள மட்டும் புகழவே முடியாது. தயவு செய்து உங்களுடைய குணத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். என்னை கோயம்புத்தூர்ல வளர்த்தின அம்மா இப்ப சமீபத்தில் அப்பா இறந்து போயிட்டாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு பென்ஷன் பணம் வருது. அந்த பென்ஷனை வாங்கி அவங்க நல்லா சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருக்காங்க. என்னை பார்த்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா? டேய், இப்படி தெரிஞ்சிருந்தேன்னா உங்க அப்பா இவ்வளோ சீக்கிரமா என்னை விட்டுட்டு போயிடுவாருன்னு தெரிஞ்சிருந்தேன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா அவரை நான் பார்த்துருப்பேனடா, இன்னும் கொஞ்சம் கேர் எடுத்திருப்பேனடா, நான் அவரை கவனிச்சது எனக்கு திருப்தியே இல்லையடா. அவர் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாரு, எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டாரு, நான் என்ன செஞ்சு கொடுத்தாலும் அவர் சாப்பிட்டாரு. ஆனா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமா போயிருப்பாருன்னு தெரிஞ்சிருந்தா அவர் இன்னும் கொஞ்சம் நல்லா பார்த்துருப்பேன். இன்னைக்கு அவரை நல்லா பார்க்கலையோன்ற அந்த மனசு என்ன பாதிக்குதுப்பா. சிலர் உயிரோடு இருக்கும்போது அவங்களுடைய அருமை தெரியாது பிரதர், சிஸ்டர். சிலர் உயிரோடு இருக்கும்போது அவருடைய அருமை நமக்கு தெரியாது. யாருக்குள்ளங்க கசப்பு இல்லை, யாருக்குள்ளங்க தவறு இல்லை? எல்லாருக்குள்ளையும் தவறு இருக்குங்க.